வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா மகேந்திரா இவ்வோ ஃபோர் சவன் ஃபைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் நாலாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு ஒரே ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் இருபது பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா புது டயருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பு பம்பர் ஹோக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்குது டிஎன் ஐம்பது ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்கு இன்சூர் ஸ் கிடையாது டேக்ஸ் கரண்டில் இருக்குதுங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா யுவோ ஃபோர் சவன் ஃபைவ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்